காலபுருஷனுக்கு இது நான்காவது ராசி. ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுகுர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி என்று அழைக்கப்படும் நீர் ராசியாக அழைக்கப்படும் கடக ராசி. இந்த ராசிநாதன் சந்திர பகவான் மனோகாரன். இந்த ராசியில்தான் பெரும் தனக்காரன் குரு பகவான் அதி உச்சம் அடையும் மிகவும் சூப்பர் பவர்ஃபுல் தனயம் கொண்ட அரசியல் நிதர்சனமான பதவி யோகத்தை அமைப்பவரும் நீரலை யோகத்தை அதிகமாக பெற்றுக்கொண்டு பூமியில் யுகலோக சுகபோகத்தை அனுபவிப்பவரும் கடகராசியில்தான் அவதாரம் செய்கிறார்கள். இது காலபுருஷனுக்கு 4 என்று சொல்லக்கூடிய 4 சதுரமான வீடு, 4 சதுரமான வீடு வாகன யோகத்தை, ஸ்திரச்சொத்து யோகத்தை அதிகமாக பூமியில் பெறக்கூடியவர்கள். பூசம் புனர்பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதாரம் செய்கின்றவர்கள், அரசியல் நிதர்சனமான பதவி யோகத்தை பெறக்கூடியவரும், புத்திசாதிரமான புதுமான அனுக்கிரகப்பட்ட ஆயுள் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களும் கடகராசியில் அவதாரம் செய்தவர்களாக இவர்கள் கண்ணியவான்களாகவும் மகா திண்ணியவான்களாக இருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை 2025 கடந்த 7 மாதமாக வாழ்க்கையில் சோதனைக்கும் வேதனை இருந்து வந்தாலும் நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் தரமான சம்பவம் நடக்க காத்திருக்கிறது. ஏனெனில் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 6 கூடிய குரு பகவான் 9 கூடியவராக இருந்தும் 12ஆம் இடம் என்று சொல்லி விரயஸ்தானத்தை மறந்து விபரீத தனயோகத்தை கட்டபன் கட்டடில் கிட்டிட ராஜயோகம் என்ற விதியின்படி அவர் தன்னுடைய 12ஆம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய 7வது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆனதை பார்க்கும்போது அரசாங்க வழி ஆதாயமும் அரசாங்கத்தின கிடைக்கக்கூடிய ஆதாயமும் பணக்காயமும் அரசாங்க வழி லோன்களும் உங்களுக்கு கிடைத்த பணம் இருக்கின்றன, கிடைத்து கொண்டே இருக்கின்றன, கிடைக்கும். நல்ல கூட்டாளிகளின் அனுக்கிரகம் கிடைக்கும். கடன்கள் புது புது கடன் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கையெழுத்திட்டு பெரும்பணம் திரளக்கூடிய ராஜயோகத்தும் எதிர்பாராத ஸ்திரச்சொத்து யோகம் அமைக்கக்கூடிய யோகத்தை இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் செய்ய ஆயத்தமாகிவிட்டார். அதனுடன் உங்கள் ராசிக்கு 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகம் வாகன யோகம் சுகபோக யோகம், 11 என்று சொல்லக்கூடிய பெரும் தனயோகம் பெரும் பணக்காரையும் லாபத்தை தரும்போது இணைந்து 12ஆம் இடம் என்று சொல்ல விரயத்தில் வரும்பொழுது சுப செலவுகள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் சுப செலவுகள் கடகராசிக்கு பொன்னாபரண யோகம் வாங்கலாம், மண்ணாபரண யோகம் வாங்கலாம், சிரச்சொத்துல வாங்கி குவிக்கலாம். காதலில் சிலர்கள் கொடிகட்டி பறப்பார்கள். இந்த காலங்கள் உங்களுக்கு இந்த நாளை 26ஆம் தேதி சனிக்கிழமை வர சுக்கிர பெயர்ச்சி மகா பொன் பெயர்ச்சி கஜலட்சுமி யோகத்தை பெற போறீங்க. இந்த காலகட்டத்தில் அம்பி கஜலட்சுமி யோகத்தா உங்களுக்கு பதவி யோகம் தனக்கார யோகம் பணக்கார யோகம் கிடைக்கும். சிலருக்கு அதிசயம் நடக்கும். யாரும் எதிர்பாராமல் யாரோ அனாமத்தான சொத்துக்கள் உங்களுக்கு சேரப்போகின்றது. சகோதர சகோதரே, நீங்கள் கடகராசிக்காரர்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளும் 30 நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையின் மாதமாக அமையும். இந்த 2025களில் இந்த அக்டோபர் இந்த ஆகஸ்ட் 27க்குள் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் துல்லியமான குபேர துல்லிய ராஜயோகம் கிடைத்து அதிசயமாக ஆனந்தம் கிடைத்து நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாய் திகழப் போகிறீங்க. சூப்பர் ஸ்டாராய் வலம் வர போகிறீங்க. இந்த காலகட்டங்கள் நீங்கள் செய்கின்ற முயற்சி மேடையும் 400% மேலே பலிக்கும். ஒரு ரூபாய் ஒரு தொழில் நீங்கள் முதலீடு பண்ணுறா அது 400 மடங்காக வளரக்கூடிய ராஜ்யம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக இருக்கின்றன. உங்கள் ராசியை குருபகவானும் சுக்கிர பகவானும் அசாத்தியமாக கஜலட்சுமி யோகத்தை ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஆறாம் இடம் என்பது வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகளும் அரசாங்க வழி ஆதாயமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணப்பரவு கிடைக்கும், சிலருக்கு எதிர்பாராத பதவியை கிடைக்கும், சிலருக்கு வெளிநாட்டில் சென்று படையக்கூடிய ராஜயோகமும் அந்நிய மாநிலங்களில் சென்று படையக்கூடிய ராஜயோகம் பெரு VVIP நட்புகள் கிடைத்த இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தும் குபேர துல்லியனாய் மாறக்கூடிய ராஜயோகத்தை இந்த கடகராசிக்காரர்களும் பெறுகிறாங்க. பிரியமான சகோதர சகோதரி, குரு பகவானும் அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வையை உங்கள் ராசிக்கு அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய எட்டில் உள்ள சனீஸ்வர பகவானையும் ராகு பகவானையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு பணவரவு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை கிடைத்து பல தலைமுறைக்கு சொத்து செய்யக்கூடிய ராஜயோகத்தை இந்த கடகராசிக்கு அந்த காலகட்டங்கள் செய்கிற போகிறாங்க. எட்டில் உள்ள ராகுவும் சனியும் உங்களுக்கு உடலில் சிறு சிறு உபாதையை கொடுத்தாலும் குரு பார்க்கும் பொழுதே கோடி புண்ணியம் என்றது போல உடலில் வந்த பெரும் பீடைகள்லாம் மறைந்து உங்களுக்கு தனயோகத்தை கொடுக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானுடைய கரும்பாம்பு என்று சொல்லுடைய பாலாபிஷேக நிகழ்ச்சியை கலந்து கொண்டு வருவதும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்தும். வாரசே நடுமாள் முன்னம் வானவர் கமுதம் ஏயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சித மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடு நட்சத்திரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாஹே என்று நீங்கள் ராகு பகவானை நீங்கள் வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகமும் மிகப்பெரிய திண்ணியமான நல்ல சரமான சம்பவங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆயத்தமாகிவிட்டன. அந்த வகையில் நீங்கள் மகா யோகக்காரராகவும் மகா கெட்டிக்காரராகவும் நீங்கள் இருக்கின்றீர்கள். அந்த வகையில் நீங்கள் மகா புண்ணியம் பெறப்பட்டவர்கள் பிரியமான சகோதர சகோதரர்களே. மேலும் உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவானே உங்கள் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களை நல்ல தூய உள்ளங்களை கொடுத்து இந்த காலங்களில் மிகப்பெரிய ராஜாவை உங்களை வலம் வர வைக்கப் போகின்றார். அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய ரோஜாவையும் என்று புத்த ராஜாவையும் வலம் வர போறீங்க. இந்த சுக்கிர பகவானை சுகானமான யோக பயிற்சியை பெற நீங்கள் முடிந்தால் தினந்தோறும் மல்லிகை மலர்களால் சுக்கிர பகவான் லட்சுமி தேவியை ஓம் மகாலட்சுமியை போற்றி என்று அர்ச்சித்து சுக்கிர கோரைகள் தினந்தோறும் வழிபட்டு வரும் 30 நாட்களுக்குள் நீங்கள் மிக தனயமும் பணையும் கிடைத்து பல தலைமுறைக்கு சொத்து சுகம் கேட்டு இந்த கடக ராசிக்காரர் மிகவும் யோகவானாகவும் மிகப்பெரிய ராஜாவாக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.